அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
நீண்ட நெடும் அரசியல் வரலாறு கொண்ட நாடுகளினுடைய ஆட்சி புரிந்த அரசர்களினுடைய வீழ்ச்சியின் மிகுதியான வரலா அந்த வரலாற்றினுடைய கதாம்சமாக கொண்டது தான் dashavatara. நிறைய பேர் கேள்வி கேட்பான், நிறைய பேர் பதில் சொல்வான். அவன் கேட்ட கேள்விக்கு இவன் சொல்ற பதில் அவன் சமாதானம் ஆவான்னா ஆக மாட்டான். ஏன் ஆக மாட்டேங்கிறான்? இந்த மச்சாவதாரம்னா மீன், மீனை கொடியாக கொண்டு, மீனை சின்னமாக கொண்டு, மீனை பிரதானமாக கொண்டு ஆண்ட மன்னன் யாரு? பாண்டிய மன்னர். பாண்டிய மன்னர்கள் பண்டைய மன்னர்கள்ன்றதை தான் பாண்டியர்கள்னு மாறிச்சு, மறுவிச்சு. அப்ப பண்டைய சமூகம் என்ன சமூகமா இருந்திருக்கு? தமிழ் சமூகமா இருந்திருக்கு. இங்க சுந்தரேஸ்வரர் கோவில்ல கூட மீனாட்சின்னு தனியாக கொண்டாந்து வச்சுட்டான். விஸ்வநாதர் கோவில் என்ன சாட்சியா இருக்கு? அந்த இடத்துல விசாலாட்சியை கொண்டாந்து வச்சுட்டான். ஆனா இங்க மட்டும் கருவறைக்குள்ளேயோ கோவிலுக்குள்ளேயோ கூட மண்ணின் மகிமை, மண்ணின் மகத்துவம், நாமெல்லாம் நம் முன்னோர்கள் எல்லாம் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். காஞ்சிபுர சேத்திரத்தினுடைய சிவபெருமான் ஏகாம்பரநாதர் அம்பிகையால மணலால பிடிக்கப்பட்டவன். இப்ப இந்த மண்லிங்கம்னு வந்தது. பஞ்சபூதத்துல மண்ணு ஒண்ணு, பஞ்சபூத லிங்க ஸ்தலத்துல காஞ்சிபுரம் நமக்கு ஒரு சேத்திரம். இப்ப இந்த மண்ணை மறைக்க முடியல பார்த்தல. உன்னுடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும் இன்னொரு ஆயிரம் கோடி வருஷம் கழித்து இதே ஒரு பேத்தி ஒரு தாத்தா கிட்ட கேள்வி கேட்கும். அந்த பேத்தி வேற யாரும் இல்லை. இப்போ தம்பிங்க கூட நிறைய கேள்வி. இப்போ ஆன்மீக தேடுதல்னு சொல்லி மெய்ஞான தேடுதலுக்கு போகிறேன். இந்த தசாவதாரத்தினுடைய வைபவத்தை சொன்னீங்க, பூணூலோட வைபவம் கேட்டீங்க. ஒன்றும் இல்லை, அது மர உரி. அது வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன், இன்றைக்கி எடுத்துக்கிட்டு போகிற ஒரு கிட் பேக் மாதிரி தான் அந்த மர உரி இருந்தது. அந்த மர உரி பின்னால் பூணூல்னு இப்போ அது வந்து ஒரு நூல் உரியாக மாறுச்சு. இந்த தசாவதாரத்தினுடைய சமாச்சாரம் என்ன? நான் சொன்ன நீண்ட நெடும் அரசியல் வரலாறு கொண்ட நாடுகளினுடைய ஆட்சி புரிந்த அரசர்களினுடைய வீழ்ச்சியின் மிகுதியான வரலா அந்த வரலாற்றினுடைய கதாம்சமாக கொண்டது தான் dashavatara. இந்த தசாவதாரத்தை நீங்கள் இவ்வளோ தூரம் தசாவதாரம்னா பெருமாள் வந்தார், வேதத்தை மீட்டு கொடுத்தாருனாரு. எந்த வேதத்தை மீட்டு கொடுத்தாரு?
ஆதியில இந்த தசாவதாரம்னா என்ன, எதனால அது வந்துச்சு, அது என்ன கொள்கை அப்படிங்கிற விஷயம் தெரியாது. நீங்க அது தெளிவான ஒரு விளக்கமே கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லலாங்க ஐயா.
ம் இந்த தசாவதாரத்தில் தான் தமிழ் நின்னதும் தமிழ் நின்னதும் இன்னைக்கும் நிற்குது, என்னைக்கும் நிற்கும். நீ சொன்ன மாதிரி முருகனுடைய வழிபாடு நாம் திரும்பவும் அங்கே தான் வரணும். எத்தை தின்று எதை வாழும்னு ஒரு கேள்வி, அத்தை தின்று அதை வாழும்ன்றது தான் பதில். ஆக எதை பற்றி நாம் பேசுகிறோமோ அதுலேயே தான் நமக்கான பதில் இருக்குது. கேள்வி உனக்குள்ளேருந்து வருதுன்னு நினச்சி பதில் நான் சொல்கிறேன்னு சொன்னால் இல்லை, உன் கேள்விக்கான பதில் உனக்குள்ளேயே இருக்கு. நீ கேள்வி மட்டும் கேட்டுட்ட. நிறைய பேர் கேள்வி கேட்பான், நிறைய பேர் பதில் சொல்வான். அவன் கேட்ட கேள்விக்கு இவன் சொல்கிற பதில் அவன் சமாதானம் ஆவான்னா ஆக மாட்டான். ஏன் ஆக மாட்டேங்கிறான்? நீ கேள்வி கேட்ட, அப்போ ஒரு கேள்வியாக கேட்கிற, தெரியாம தானே கேட்கிற. அப்போ நான் பதில் சொல்கிறேன், அந்த பதில் உனக்கு ஏற்புடையதாக தானே இருக்கணும். நீ ஏன் ஏற்க மறுக்கிறேன்னு சொன்னால் அவனுக்குள்ள ஒரு பதில் இருக்கு, நான் சொல்கிற பதில் அதோட பொருந்தலை, அவன் ஏற்கலை, மறுக்கிறான். ஆக இந்த மாதிரி சத்தியமான பொருள் முருகனுடைய பக் முன்னோர்களுடைய ஆன்ம சக்தி, it's a soul ஜேர்னின்னு சொல்லுவான். புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம். நான் சமஸ்கிருதத்தை சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். இவன் தமிழை எடுத்துக்கிட்டு தமிழை சமஸ்கிருதத்தை சொல்லிக்கிட்டு சமஸ்கிருதத்தை தமிழுக்கு முன்னாடியான மொழியாக இவன் திருச்சி காட்டுற இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை நம்முடைய இந்த தொலைக்காட்சி நிலையம் நமக்கு கிடைச்சதுன்னா நான் எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாகவே எடுத்துக்கிறேன். நாம் இதை வந்து இந்த தசாவதாரோட அவதாரம் என்னன்னா மச்ச அவதாரம்னு பேர். முதல்ல அவதாரம் என்ன அவதாரம்? மச்ச அவதாரம். இந்த முதல் அவதாரம் மச்ச அவதாரம்னு சொல்லும்போதே நாம் இந்த சமஸ்கிருதத்தினுடைய அந்த அரசியல் சாசன சட்டம், அவன் நம்ம இந்த மக்களை, இந்த மண்ணின் மைந்தர்களை அடக்கி ஒடுக்கி அழிச்சு ஒழிச்சு ஆளுமை செலுத்துறதுக்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு சட்ட புத்தகம். அதற்கப்புறம் ஆளுமை செலுத்திட்டதுக்கு அப்புறம் அவர்களை அடிமையாக வைத்துக் கொள்வதற்காக மனுஸ்மிருதி, அது ஒரு பக்கம். அப்ப இந்த தசாவதாரம் எங்க வருது? இந்த தசாவதாரத்தினோட முதல் அவதாரம் மச்ச அவதாரம். இந்த மச்ச அவதாரம்னா மீன், மீனை கொடியாக கொண்டு, மீனை சின்னமாக கொண்டு, மீனை பிரதானமாக கொண்டு ஆண்ட மன்னன் யாரு? பாண்டிய மன்னர்கள். பாண்டிய மன்னர்கள் பண்டைய மன்னர்கள்ன்றது தான் பாண்டியர்கள்னு மாறிச்சு, மருவிச்சு. அப்போ பண்டைய சமூகம் என்ன சமூகமாக இருந்திருக்கு? தமிழ் சமூகமாக இருந்திருக்கு. அங்கே பண்டைய மன்னர்களில், பாண்டிய மன்னர்களில் சைவம் மட்டுமே தான், சைவ வழிபாடு மட்டுமே தான், சிவன் மட்டுமே தான் கடவுள். மீனாட்சி பிற்சேர்க்கை, காஞ்சிபுரத்தில் காமாட்சி பிற்சேர்க்கை, காசி விஸ்வநாதர் கோயிலில் விசாலாட்சி பிற்சேர்க்கை. இப்போ நீங்கள் இந்த சன்னதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்பாலையும் சிவனையும் ஒன்றா வச்சிருப்பான். மதுரையில் போனீங்கன்னா சொக்கநாத பெருமான் தனியாக சுந்தரேஸ்வரர்னு, சுந்தரேஸ்வரர்ன்றது தமிழ் சொல் இல்லை, சொக்கநாத பெருமான்றது தமிழ் பேர். சொக்கநாத பெருமான் மதுரையில் தனி கோட்டை.
அதுக்கப்புறம் ஒரு கதவு, அந்த கதவு உள்ளே போனீங்கன்னா அங்கே இன்னொன்று. ஆக அந்த மீனாட்சி அம்மன் சன்னதி பின்னால் கட்டப்பட்டது, பிற்சேர்க்கை. அதே மாதிரி தான் காமாட்சி அம்மன் கோயில் தனியாக கொண்டாந்து இங்கே வச்சுருக்கான். அப்போ கூட நம்ம அந்த இடத்துல நிலைநிறுத்திட்டாங்க. அந்த இடத்துல என்ன நிலைநிறுத்தப்பட்டது? இந்த காஞ்சிபுரத்து சேத்திரத்தினுடைய என்ன நிலைநிறுத்தப்பட்டது? காஞ்சிபுர சேத்திரத்தினுடைய சிவபெருமான் ஏகாம்பரநாதர் அம்பிகையால மணலால பிடிக்கப்பட்டவன். இப்ப இந்த மண்லிங்கம்னு வந்தது. பஞ்சபூதத்துல மண் ஒன்று, பஞ்சபூத லிங்க ஸ்தலத்துல காஞ்சிபுரம் நமக்கு ஒரு சேத்திரம். இப்ப இந்த மண்ணை மறைக்க முடியல பார்த்தல. இங்க சுந்தரேஸ்வரர் கோவில்ல கூட மீனாட்சின்னு தனியாக கொண்டாந்து வச்சுட்டான். விஸ்வநாதர் கோவில் என்ன சாட்சியா இருக்கு? அந்த இடத்துல விசாலாட்சியை கொண்டாந்து வச்சுட்டான். ஆனால் இங்கே மட்டும் கருவறைக்குள்ளேயோ கோவிலுக்குள்ளேயோ கூட அம்பிகை ஏன் கொண்டு வர முடியல? மண்ணின் மகிமை, மண்ணின் மகத்துவம். நாமெல்லாம் நம் முன்னோர்கள் எல்லாம் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆத்ம ஞானம்ன்றதும் இந்த ஆன்மான்றதும் எங்கே இருக்குன்னா எங்கேயும் இல்லை, எங்கேயும் வியாபிச்சிருக்கு. இவன் கொண்டு போய் இங்கே நிறுத்தி அங்கே கொண்டு போய் ஜெட்டை அடிக்கணும் இல்லை. இந்த கேலக்ஸி, என்டையர் கேலக்ஸி. இப்போ நீ எங்கே இருக்க? நீ என்னமோ ஒரு தடத்தில் இருந்தே வானத்துக்கு அனுப்புறேன்னா உன் கீழே இருக்கிறான அண்டார்டிகாவில் அவனுக்கு வானம் ஏதி, இதுவா அதுவா? இது எண்ட்லெஸ்ஸு, ஸ்கேட்டர்டு ஸ்கேட்டர்டு, இது endless. You cannot touch the sky. அதுக்கு ஒரு எல்லையே இல்லை. வானம் எல்லை இல்லாதது. அந்த எல்லையற்ற வானத்தில் நட்சத்திரங்கள் கோடான கோடியாக இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு சூரியன், அந்த சூரியனை சுற்றி மண்டலம். ஆக முதல் குடியான பாண்டிய மன்னர்களை இந்த சமஸ்கிருத குழுவான அந்த அரசியல் அவர்களை ஏமாற்றி அவர்களை கொன்னு குமித்து அவர்களை வெற்றி கொடி நாட்டின வரலாறை திரித்து பெருமாளோடு இணைத்து சொல்லப்பட்ட அவதாரம் மச்சாவதாரம்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து தசாவதாரத்தை பற்றியும் அப்புறம் வந்து முக்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் நிறைய விஷயங்களை வந்து நம்முடைய வரலாற்றோடு தொடர்புடைய பல விஷயங்களை பற்றி பேசியிருக்கீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய நேயர்களுக்கு வந்து ஒரு பல பயனுள்ள தகவல்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இப்போ நான் ஒரு மச்ச அவதாரத்தை சொன்னேன். இப்போ ரெண்டாவதாக உங்களுக்கு என்ன தோணுது? அப்போ அடுத்தடுத்த அவதாரங்களுடைய சிந்தனைக்கு நீங்கள் போகணும். இப்போ அடுத்தடுத்த அவதாரங்களுடைய சிந்த உங்களுக்கு சட்டுன்னு ஏதாவது சிந்தனை வருதா? ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ மச்ச அவதாரம் மீன் அவதாரம்னா மூத்த குடியான பாண்டிய மன்னர்கள், பண்டைய மன்னர்கள், பண்டைய குடியான தமிழ் குடி மக்களை அந்த இடத்துலேருந்து தொட்டு வந்திருக்கான். பா அப்போ இவனோட முதல் அவதாரமே, அப்போ இவனுடைய முதல் அவதாரம் பாண்டிய மன்னர்களுடைய காலத்திலிருந்து இவனுங்க தாக்கக்கூடிய காலகட்டமாக பாண்டிய மன்னர்களுடைய காலகட்டத்தில் இருந்திருக்கு. பாண்டியர்கள்லேயே முக்காலம் உண்டே. இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக பேசுகிறதெல்லாம் இருக்குது. அதுக்கு முக்கால பாண்டியர்கள் அங்கேருந்து அந்த சதியும் சூழ்ச்சியும் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை கொண்டு வந்ததும் மிகப்பெரிய சதி. அதில் மந்திரம் யந்திரம் அதில் தான் சொல்லணும்னு சொல்கிறது. ஆக உங்களுக்கு ஏதாவது ஒரு காரண காரியம் புரியுதா? அடுத்தடுத்த அவதாரத்தில் உங்களுக்கு ஏதாவது யோசனை வந்ததா?
இருக்கு இருக்குங்கய்யா, நிச்சயமா அது எல்லாம்.
எதை என்ன அவதாரத்தில் எந்த மன்னர்கள் வீழ்த்தப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ வராக அவதாரம் இருக்கு.
பன்றியை கொடியாக கொண்ட ஒரு மன்னன் இருந்தான், ஒரு சமூகம் இருந்தது, ஒரு இனம் இருந்தது. மிகப்பெரிய மாபெரும் சக்கரவர்த்தி. நாம சொல்றதெல்லாம் சக்கரவர்த்தி. இவன் நீங்கள் இப்போ ஹிஸ்டரியில் படிக்கிறது இந்திய வரலாறுல இந்தியாவில் உங்களுக்கு கொடுக்குற புத்தக நூலில் வர சக்கரவர்த்திலாம் சக்கரவர்த்தி இல்லை. அதற்கு முன்னாடி பண்டைய கால நீங்கள் இந்த தவா தசாவதாரத்தை தொட்டு இந்த dasavataram இந்த மிருகங்கள்லாம் வீழ்த்தியதாக காட்டக்கூடிய ஒரு அசுரன்னு சொல்லப்படுறவன் யார் யாரும் இல்லை, உன்னையும் என்னையும் தான் அசுரன்னு சொல்கிறான். இந்த மண்ணின் குடியான மக்களை தான் அசுரன்னு சொல்கிறான். அவர்களை தான் அசுரன்னு சொல்லி அவர்களை அழிக்க பெருமாள் வந்ததாகவும், பெருமாள் இந்த அவதாரத்தில் வந்த ஏன்டா ஆம்பளைக்கு ஆம்பளை நேராக நின்று அடிக்கிறதுக்கு யோக்கியது இல்லை, தமிழ் என்னைக்காவது மாறு வேஷத்தில் வந்து அடிச்சிருக்கிறானா? மாறு வேடத்தில் வந்த ஒரு சிவனடியார் வேஷத்தில் வந்தவன் ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி தன் உயிரை என அப்படியே தொறுத்து கொடுக்குறான். அப்போ இந்த தசாவதாரத்தினுடைய நோக்கமே என்னன்னா, ஒவ்வொரு ஆண்ட மன்னர்களுடைய பாரம்பரியமிக்க மன்னர்களை வீழ்த்தினது. அந்த வராக கொடியை கொண்ட அந்த மன்னனை வீழ்த்தி வராக அவதாரம்னு இவன் ஒரு கதை, பின்னாடி பின்னாடி புனைப்பு, புனைக்கதை புனைக்கதை புனைக்கதை. எங்கேயாவது ஒரு பண்ணி பண்ணி விஸ்வரூபம் அப்படியே வானத்துக்கு எடுக்கிறத பார்த்துருக்கீங்களா? அதே காட்டில் அடர்த்தியான கொழுத்த பன்னிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு மனிதனை மாய்க்கும். அந்த அளவுக்கு காட்டில் உயர்ந்த பன்றிகள்லாம் இருந்திருக்கு. ஆக ஆக அப்போ இந்த பன்றி இங்கே முக்கியமா, அங்கே இருந்த மனிதன் முக்கியமா? ஆக இந்த இந்த பன்றி இந்த மனிதனை கொண்டிருக்கிறது. ஆக இவன் ஒரு இனத்தவனை அழித்து, அந்த பன்றியை கொடியாக கொண்டவனை அழித்து இவன் நிலைநிறுத்தியிருக்கிறான். அதையே இவன் சாட்சியாக வச்சிருக்கான். இந்த இப்போ சிங்க அந்த நரசிம்ம அவதாரம், சிம்ம அவதாரம் எப்படி வந்தது?
சிம்மத்தை கொடியா வச்சிருக்கேன்
மௌரியர்களுடைய அடையாளம் என்ன? சிங்கம்.
சிங்கம்.
அவர்களுடைய ஆட்சியை வீழ்த்தி அதிலிருந்து சிம்ம அவதாரம்னு இவன் இன்னொன்று கொண்டு வரான். இதை மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இனத்தவரை அழித்து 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 நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துன்னு வரணும். அதான் இப்போ நம்ம இந்த மணிவாசகர் கதையை தான் புல்லாய் பூண்டாய் புழுவாயின்ட்டு நாம் சொன்ன நீரின்றி அமையாத உலகு. அவன் எங்கேருந்து அழிவை கொண்டு வரான் பாருங்க, அதே நீர்லேருந்தே கொண்டு வரான். நாம் சொன்னது ஆக்கத்துக்காக, நாம் சொன்னது உயிரின் சக்திக்காக, நாம் சொன்னது உயிரின் வளர்ச்சி, நாம் சொன்னது பரிணாம வளர்ச்சியை பற்றி சொல்லிக்கிட்டு போகிறோம். அவன் செய்ததெல்லாம் பார்த்தீங்கல்ல, கேடுக்கே வந்தவன், கேடே செய்தவன், கேடே செய்துக்கிட்டு இருக்கவன். கேடு செய்யறதற்குன்னே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் இயற்றப்பட்ட வகுக்கப்பட்ட ஒரு சொல்லாடலை கொண்டிய ஒரு புத்தகம், அவ்வளோதான். அந்த புத்தகத்தில் இருக்கிறது அது இன்னொருத்தனுக்கு எந்த வகையிலும் பயன்படாது. அதில் சொல்லப்படுகின்ற மந்திரங்களும் எந்த வகையில் பயன்படாது. அந்த மந்திரங்களால் இந்த நாட்டில் ஆக போகிறது ஒன்றும் இல்லை. மந்திரங்கள் என்பதே மதிமயக்கத்தினால வருது. மதிக்கால் மந்திரம் முக்கால். அப்போ மதிக்கால் மந்திரம் முக்கால்னு சொன்னால் இதை வந்து ஒரு நல்லவனுக்கு சொல்லப்பட்ட உதாரணம் இல்லை.
மதி கால்னா அறிவை கொண்டு இந்த சட்ட நூலை ஏற்றிட்டா இந்த சட்ட நூலை கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நம்மளை மாயைக்கு உட்படுத்தி நம்மளை ஏமாற்றி பாருங்க. இந்த தசாவதாரத்தினோட நோக்கமே கொள்கையே. அதுக்கப்புறம் பாருங்க, அது வரைக்கும் ஜீவராசிகள் அஞ்சு வரைக்கும் வருவான். அதுக்கப்புறம் ஆறாவது ஏழாவதுன்னு போகும்போது நான் வாமனை ஒரு பாவப்பட்ட ஜீவனாக வந்தான், பார்த்தான் மிகப்பெரிய சக்கரவர்த்திகள். இவன் இவன் என்னதான் அடிச்சடிச்சு வீழ்த்தினாலும் சத்தியத்தை வீழ்த்த முடியாது. அப்புறம் பார்க்குறான், அதுக்கப்புறம்தான் தன்னை வந்து ஒரு யாசகனாக காமிச்சிக்கிறான். இவனை அழிச்சு ஒழிச்சாச்சு. திரும்ப திரும்ப மன்னர்கள்லாம் நீ எங்க என் பாட்டனை அழிக்கலாம், நீ என்ன அழிக்க முடியாது, நீ என்ன அழிச்சலாம் என் பேரனை அழிக்க முடியாது, என் பேரனை அழிச்சிடலாம் என் கொள்ளு பேரனை உன்னால் அழிக்கவே முடியாது, தமிழை அழிக்க முடியாது. இந்த பிரபஞ்சம் இந்த பூமி திரும்பவும் ஒரு சுழற்சி காலாக்கி ஆளே இல்லாமல் ஆள் இல்லா அருவமாய் திரும்பவும் அருவமா உருவமா இது உருவாகி வருமே தவிர அங்கேயும் மொழியாக மூத்ததாக ஓங்காரம் பிரணவம் நிலைத்து நிற்கும், தமிழ் நிலைத்து நிற்கும். நீ எத்தனை ஜென்மம் எத்தனை யுகம் கடந்து இந்த பூமி திரும்ப திரும்ப ரெனியூவல் பண்ணிக்கிட்டாலும் உன்னுடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும் இன்னொரு ஆயிரம் கோடி வருஷம் கழித்து இதே ஒரு பேத்தி ஒரு தாத்தா கிட்ட கேள்வி கேட்கும். அந்த பேத்தி வேற யாரும் இல்லை, இந்த ஜென்மத்தில் இங்கே இந்த நிமிஷத்தில் உட்கார்ந்து கேட்கிற பேத்தி தான் இன்னொரு ஆயிரம் பத்தாயிரம் வருஷம் கழித்து இந்த பிரளயத்தில் நூறு பிரளயம் வந்து நூறாவது பிரளயத்தில் இந்த ஆன்மீக சிந்தனையும் இந்த தமிழை பற்றியும். ஆக இந்த தமிழ் என்றென்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். ஏன்னா இது அண்ட சராசரத்தினுடைய சக்தியினுடைய ஒளி ஓசை இசையாக மாறி வார்த்தைகளாக பரிமாணித்து மொழியாக வார்த்தெடுக்கப்பட்டது தமிழ் மொழி.
Dashavatara Thathuvam அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விரிவான பார்வையவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக இது பார்க்கிற எல்லா நேயர்களுக்குமே வந்து பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இதுலையும் தூய்மையான பக்தியை சார்ந்தே எடுத்துக்கணும். இங்கே சமஸ்கிருதம் நமக்கு தேவையில்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் அது இடைமொழியாக நமக்கு அவசியம் இல்லை. நாம் அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு அழுகுற குரலுக்கு பால் கொடுத்த தாய் இருக்கா, அப்புறம் கேட்டு வாங்கின குழந்தைக்கு தாய் கொடுக்க தயாராக இருக்கா, அதுக்கப்புறம் இதுதான் வேணும்னு அடம்பிடிச்சு கேட்ட தாய்க்கு கொடுக்க. ஆக தாயின்றவ தன் குழந்தைக்கு எதுவும் செய்ய தயாராக இருக்கா, எதுவும் செய்து கொடுக்க தயாராக இருக்கா. இதுக்கு வந்து மொழி அவசியம் இல்லை. அது இந்த மொழி தான்னா இந்த மொழி நமக்கு தேவையே இல்லைன்றது தான். இது மொழியும் இல்லைன்றது தான் திரும்ப திரும்ப சத்தியம். நாமளே நம்ம வாயில் அப்படி பழகிட்டான், அவன் பழகிட்டதுனால இது இது மொழி அல்ல, ஒரு சட்ட புத்தகம். மொழி அல்ல, இது சட்ட புத்தகம். மொழி அல்ல, இது சட்ட புத்தகம்.
நிச்சயமாங்க ஐயா, தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசுவோங்க ஐயா. நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.